உன் அஜெண்டா என்ன? எல்லாருக்குமே இன்னைக்கு ஆன்டி seeman பேசணும், சீமான கடிச்சு கொதறணும், அதுக்கு என்ன வேணா பேசலாம். இளம் பெரியார்னு அண்மையில யாருக்கு பட்டம் வழங்கப்பட்டுச்சு? அந்த வழங்கப்பட்ட பட்டத்தை பற்றி மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணிட்ட போய் கேட்டாங்க. பெரியார் ஒருத்தர் தான் கிடையாது தம்பி, யார் அவர் வழியில பண்றாங்களோ அவங்களுக்கு பெரியார்னு பட்டத்தை கொடுக்கலாம் சொன்னாரா? இப்ப ஐயா என்ன கூட்டம் போட்டுறாங்க? பெரியார் ஒருவர் தான் பெரியார். இப்ப உதயநிதியை நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கா இல்லையா? இளம் பெரியார்னு உதயநிதியை சொல்லும் போது உங்களுக்கு வராத கோபம், பெரியார் மட்டும் இல்லைங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி கொடுக்கலான்னு மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி சொல்லும் போது உங்களுக்கு வராத விமர்சன எண்ணம், திரு seeman மேடையில பல பெரியார் இருக்கிறாங்கன்னு அவருடைய தொனியில பேசும்போது ஏன் கோபம் வருது?
நீ திரள் நிதியில பொ பொழைச்சவர் இல்லை அவர். இந்த மாசம் இவன் பணம் கொடுக்குறான்னா இவனுக்கு பேசுவோம், அடுத்த மாசம் பணம் கொடுத்து அவனுக்கு பேசுவோம் இருந்தவர் இல்லை அவர்.
திரள் நிதி வாங்கி அவரு வந்து பிழைக்கிறாரு, சொல்றவர் என்ன நிதியை வாங்கி பிழைக்கிறாரு?
இல்ல பெரியாரே என்ன
உதய நிதியை வாங்கி பிழைக்கிறீங்களா? இன்ப நிதியை வாங்கி பிழைக்கிறீங்களா? என்ன நிதியை வாங்கி பிழைக்கிறீங்க? ஒரு உடல் மொழியை பயன்படுத்தி இருந்தார் karu palaniyappan. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க
பாத்துட்டு இருக்காங்க.
நமக்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்கே, இந்த கூட்டம் பூரா நம்ம பேசுறதை கேட்டு நம்புது போல நினைச்சா நம்புறது இல்லை. நீ எல்லாம் ஒரு ஆளு பேசிக்கிட்டு இருக்க பேசு அப்படின்னு பாக்குறது அது.
அப்படின்னு சொல்லி. இப்ப உங்க பேச்செல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க?
உம்
நேத்து திமுக திமுக திட்டி பேசிவிட்டு, அப்புறம் பாமக மேடையில பேசிட்டு, அப்புறம் seeman மேடையில பேசிட்டு, இன்னைக்கு திமுக மேடையில பேசுற நீ எல்லாம் ஒரு ஆளு.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஊடகவியலாளர் அருண்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு, நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சி.
இப்போ seeman அவர்கள் ஆஹ் எங்களுடைய பெரியார் வந்து ராமதாஸ் அவர்களும் விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை எதிர்த்து பல விமர்சனங்களை முன்னிறுத்து நேத்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அதை seeman அவர்களை இழிவுபடுத்துற மாதிரியான நிறைய விஷயங்களை அந்த கூட்டத்துல பேசியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் போரா வந்து மாறி நிற்கிறது. குறிப்பா இது seeman விரித்த வலையில அவங்களாம் விழுந்திருக்கிறாங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, நீங்க உங்க எதிரி யாரு அப்படின்னு நீங்க வந்து தீர்மானிச்சு ஓடும்போது, உன் எதிரி அவங்கெல்லாம் இல்ல, உன் எதிரி நான் தான், என்கிட்ட சண்டை போடுன்னு seeman இழுக்கிறாரு. ஏன்னா உங்களோட எதிரியை நீங்க யார சொல்றீங்க? பாஜக, இந்துத்துவம், சனாதனம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, எனக்கு வந்து பிஜேபி எதிரி, நீயும் எதிரி, இந்துத்துவமும் எதிரி, திராவிடமும் எதிரி, ஆரியமும் திராவிடமும் கைக்கூலியா இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கைக்கூலியா இருக்கிறாங்கன்னு தொடர்ச்சியா இந்த மண்ணில் பேசிட்டு வரக்கூடியவர் திரு seeman. அப்ப அவர் சொன்ன கருத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க திருப்பி இவரோட அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு கூட்டம் போடுறீங்க. அதுக்கு முன்னாள் இயக்குனர் இன்னைக்கு வந்து திமுகவோட மேடை பேச்சாளராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய நான் karu palaniyappan உட்பட எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அவர் விரிச்ச வலையில விழுந்துட்டீங்கன்னா அர்த்தம்.
இப்ப இன்னைக்கு வந்து karu palaniyappan வந்து இங்க ராமதாஸையும் வந்து ஒரு பெரியார்னு பேசுறா இருப்பான்னாங்க. நீங்க அன்புமணி ராமதாஸ் மேடையில ஏறினவர் தானே, seeman மேடையில ஏறினவர் தானே, எங்கெல்லாம் மேடை கிடைக்குதோ மேடை ஏறிக்கிட்டு இருந்தாரு. கடைசியா எங்க வந்து பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டாரு. அது தப்பு கிடையாது, அது ஒன்றும் தவறு கிடையாது. அப்போ அவர் வந்து பொருளாதார ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் நமக்கு திமுக மேடை தான் சரியா இருக்கும் அப்படின்னு போய் நிக்கிறாரு. எனக்கு என்ன ஒண்ணு ஆச்சரியமா இருக்குன்னா, ஒரு முறை வந்து மரியாதைக்குரிய ஐயா சுபவீ ஐயா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அவர் மேல எப்போதுமே பெரிய மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஐயா ஒரு முறை பேசும்போது seeman காமராஜரை பத்தி பேசுறதே ஒரு சாதிய பார்வையாகத்தான் நான் கருதுகிறேன், கருதப்பட வேண்டி இருக்கிறதுன்னு பேசினாங்க. சுபவீ மேடையில karu palaniyappan போனது என்ன சாதிய சாதியவாதியா பார்க்கலாமா? ரெண்டு பேரும் ஒரே சமூகம்னு சொல்றாங்க, அதனாலதான் ரெண்டு பேரும் ஒரே மேடையில் இருக்கிறதாக விமர்சனங்கள் தொடர்ச்சியா அடுக்கப்படுகிறது. அந்த விமர்சனம் ஏத்துக்கிறீங்களா? அப்ப
இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக முன்பு, அதாவது திமுகவும் சரி திக காரங்களும் சரி ஏத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளே வந்திருக்காதே சார்.
அதாவது என்னன்னா, இந்த கொச்சையான விமர்சனத்தை நீங்க வச்சீங்கன்னா அவங்க உங்க மேல இதை வைக்கிறாங்க. அப்போ நான் இதை ரெண்டுமே ஏற்கல. இது வந்து ஒரு கொச்சையான விமர்சனம், சாதி ரீதியா பாக்குறதுங்கிறது, கருத்து ரீதியா ஒன்னா நிக்கிறீங்க தான் நான் பாக்குறேன். ஆனால் எதற்காக நிக்கிறீங்க, எப்ப நிக்கிறீங்க, யாருக்காக நிக்கிறீங்கன்னு இருக்குல்ல. அப்ப அவங்க இன்னைக்கு வந்து எதற்காக பயன்படுத்துறாங்க திராவிட இயக்க மேடைகளை அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சரி, உண்மையிலேயே நீங்க பெரியாரை தான் போற்றணும் அப்படின்னா பெரியாரோட கொள்கைகளை இந்த அரசாங்கம் சரியாக ச ஆஹ் மக்கள் அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போறாங்க, அதனால நாம இதை போற்றணுங்கன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. கூவத்துல இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க நம்முடைய தூய்மை பணியாளர்கள் தோழர்கள். இதை குறித்து என்றைக்காவது தன்னுடைய வாயை திறந்து பேசி இருப்பாரா மரியாதைக்குரிய ஐயா சுபவீ ஐயாவோ அல்லது மரியாதைக்குரிய அண்ணன் கரு பழனியப்பனோ பேசியிருப்பாங்களா? என்றைக்காவது பேசியிருக்கீங்களா? நீங்க அடித்தட்டு மக்களுக்காக தாங்க நாங்க பேசுறோன்றீங்களா, நீங்க ஏன் வாய் திறக்க மறுக்கிறீங்க? செவிலியர்கள் போராட்டம் பண்ணாங்க, கழிப்பறைக்குள்ள போய்கிட்டு இருந்த செவிலியரை கதவை தட்டி உள்ள பொழுது கையை பிடிச்சு கூட்டு வராங்களே, இந்த காவல்துறை அராஜகத்தை கண்டித்து நீங்க பேசியிருக்கிறீங்களா? வாய் திறந்திருக்கு வாய் திறந்திருக்கிறீங்களா? சமூக நீதி கண்காணி கண்காணிப்பு குழுவின் தலைவராக என்னை நீட்டித்தமைக்கு நன்றின்னு தெரிவிக்கிறாங்க மரியாதைக்குரிய ஐயா சுபவீ. சமூக நீதி கண்காணிப்பு குழு செய்த வேலை என்ன? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, பட்டியல் போடுங்க. வேங்கை வயல்ல இன்றைக்கு வரைக்கும் அந்த குற்றஞ்சாட்டப்பட்ட யாரு வந்து பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களே குற்றவாளி ஆக்கி இருக்கிறது உங்களுடைய அறிக்கை. அதை வரவேற்று பேசியிருந்தார் மரியாதைக்குரிய ஐயா வீரமணி. ஆனால் இது தவறானது, இதை சிபிஐக்கு மாற்றணும்னு சொன்னது யாரு? நம்ம அண்ணன் திருமாவளவன். இப்ப யாரு சொல்றது சரி, யார் சொல்றது தவறு? அப்போ இவங்க பெரியாருங்கிற ஒரு பிராண்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. Is the cult image. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அவர் ஒரு கல்ட் இமேஜ். இப்ப விஜய் பாருங்க, அவர் கல்ட் இமேஜ். அவருக்கு கல் அவருக்கு வந்து தத்துவம் அது மாதிரிலாம் அவருக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. விஜய் பின்னாடி இவ்வளவு பேர் கூட்டம் வருதா, அதை நான் அரசியலுக்கு பயன்படுத்த போறேன்றது போறாரு. அது அவருக்கு அவருக்கு இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்துறாரு. நாளைக்கு உங்களுக்கு இருந்தா நீங்க பயன்படுத்தலாம், எனக்கு இருந்தா நான் பயன்படுத்தலாம். ஒரு ஒருத்தர் தனிப்பட்ட குணாதிசயங்களை பொறுத்தது அது. அப்ப அந்த கல்ட் இமேஜ் அவர் பயன்படுத்துறாரு. சோ பெரியாருங்கிற கல்ட் இமேஜ் அவங்க பயன்படுத்த நினைக்கிறாங்க.
பட் பிரச்சனை என்னன்னா, நீ ஏன் முதல்ல பெரியாரை படிக்கல, பெரியாரை உள்வாங்கல்ல, அப்புறம் நீ பயன்படுத்த முடியும். இப்ப ஏன் சீமான் பெரியார் அடிக்கிறாங்கன்னு பல பேர் கேட்கிற கேள்விக்கு என்னுடைய ஒரே பதில் என்னன்னா, நீ எல்லாத்துக்கும் பெரியாரை தூக்கிட்டு வரும்போது அவங்க நீ எல்லாத்துக்கும் அவரை தானே தூக்கிட்டு வர, நான் அவரை தான் அடிப்பேன்னு அடிக்கிறாங்க, விமர்சனம் பண்றாங்க.
ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் அவர் மேல தவறுகளை வச்சுட்டு ஆனா சீமான் அவர்களையே தவறு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது அந்த சீமான் அவர்கள் பேசின மங்கையார் மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா, அதை பாடினவரு நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலா சீமான் சொன்ன வார்த்தைய அதை கூட மேடையில அஹ் சுபவி வந்து சுட்டி காமிச்சு பேசியிருக்காங்க. அதை பாடினது நாமக்கல் க கவிஞர் கிடையாது, அதை பாடினது தேசிய, அதாவது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த ஒரு சாதாரண அடிப்படை விஷயம் கூட சீமான் அவர்களுக்கு தெரியல. இதை நம்பி இவ்வளவு கூட்டம் கூடுறாங்க, அது சீமான் சும்மா பேசுறதுதான் கேட்கறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல எனக்கு என்ன ஒன்னே ஒண்ணு ஆச்சரியமா இருக்குன்னா, இப்ப ஐயா வந்து இந்த மாதிரியான சொற்பிழைகளை ஆஹ் மேடையில் தவறக்கூடிய வார்த்தைகளை குறிப்பிட்டு பேசுறாங்க, அதுதான் வந்து பேசணும் அப்படின்னா, மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பல பேச்சுகளை ஐயா உதாரணம் காட்ட தயாரா இருப்பாங்களா? ஐயாவுக்கு தெரியாத வரலாறு கிடையாது, அவருக்கு தெரியாத அவர் பின்றாப்புல அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். எந்த இடத்துல எந்த கூட்டத்துல யார் என்ன பேசுனாங்கன்னு சொல்லுவாரு. பட்டியல் போட தயாரா ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன இடத்துல பேசினாரு பட்டியல் போடலாமா? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ பேசக்கூடாது, என்ன பேசியிருக்கிறாங்கன்ற வரலாறு இருக்கு. அப்ப அந்த பிழையை நம்ம பெருசா பார்க்கலாம். ஆனா நீங்க இன்னொன்னு நீங்க கூர்மையா கவனிச்சு பாருங்க, இளம் பெரியார்னு அண்மையில யாருக்கு பட்டம் வழங்கப்பட்டுச்சு?
துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு.
அந்த வழங்கப்பட்ட பட்டத்தை பற்றி மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணிட்ட போய் கேட்டாங்க. என்ன கேட்டாங்க தெரியுமா? என்னங்க ஐயா இந்த மாதிரி சொல்றாங்க, பெரியார் ஒருத்தர் தான் கிடையாது தம்பி, யார் அவர் வழியில பண்றாங்களோ அவங்களுக்கு பெரியார்னு பட்டத்தை கொடுக்கலாம் சொன்னாரா? இப்ப ஐயா என்ன கூட்டம் போட்டுறாங்க, பெரியார் ஒருவர் தான் பெரியார். இப்ப உதயநிதியை நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி இருக்கா இல்லையா? அப்ப உதயநிதி இளம் பெரியார் இல்லை. நான் சொல்றேன் உதயநிதி அவருக்கு அவருக்கு இளம் பெரியார்னு சொன்னதே அவருக்கு புரியாது, அப்புறம் தானே இது புரியறதுக்கு.
அது உதயநிதிக்கு புரியுமா சார்?
இப்ப சிக்கல் எங்க வருதுன்னாமா, இளம் பெரியார்னு உதயநிதியை சொல்லும் போது உங்களுக்கு வராத கோபம், பெரியார் மட்டும் இல்லைங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி கொடுக்கலான்னு மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி சொல்லும் போது உங்களுக்கு வராத விமர்சன எண்ணம், திரு சீமான் மேடையில பெரியார் மட்டும் இல்லைங்க, பெரியாருக்கு முன்னாடியும் பெரியாருக்கு பின்னாடியும் பல பெரியார் இருக்கிறாங்கன்னு அவருடைய தொனியில பேசும்போது ஏன் கோபம் வருது?
அதையுமே karu palaniyappan சொல்லியிருக்காரு. அவர் காரோடைய அவர் கார் டிரைவரை மட்டும்தான் அவர் பெரியார்னு சொல்ல மாட்டார், எல்லாத்தையுமே பெரியார்னு சீமான் சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் அவர் வந்து அவங்க வீட்டுல இருக்கிற கார் டிரைவர் கூட்டம் போட்டு மட்டும் தான் பேசல, மிச்ச எல்லாரும் கூட தான் பேசிட்டாரு. கருப்பாளையம் ஒரு டிவி ஷோவா பேசிடுறாரு, ஏதாவது ஒரு சின்ன கட்சி கூட்டம் கூட கூட போய் பேசிடுவார், லெட்டர்பட்ட கட்சி கூட போய் பேசிடுவாரு. அந்த மாதிரி அவரை சொல்லலாமா? நான் சொல்றது பொய்யான்னு ஃபேக்ட்ஸ் எடுத்து பாருங்க. பாமக கூட்டத்துல பேசியிருக்காருங்க, பசுமை ஏதோ அமைப்பு நடத்தினாங்க, ஆஹா ஓஹோன்னு பாராட்டினாரு.
அமைப்பு
இன்னைக்கு பாராட்டுவாரா எனக்கு தெரியல.
சரிங்களா? காருக்குள்ள சீட்டு கேட்டுட்டு இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அது ஏதாவது கிடைக்குமா இல்லைன்றது தெரியல. அதுக்காக மரியாதைக்குரிய அண்ணன் karu palaniyappan அவங்க பேசலாம். இப்போ அந்த மேடையில திருமாவை வந்து பெரியார்னு சொல்றாரு, அப்புறம் வந்து ராமதாஸையும் பெரியார்னு சொல்றாரு அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? இப்போ அதுக்கு அவரோட ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, ராமதாஸோடைய பிளஸ் அண்ட் மைனஸ். இதே ராமதாஸ இவர் பெரியார்னு சொன்னதுக்காக கோபிச்சுக்குவீங்க அப்படின்னா, இதே ராமதாஸுக்கு தமிழ் குடிதாங்கன்னு பட்டம் கொடுத்தது யாரு? மரியாதைக்குரிய முன முனைவர் தொல் திருமாவளவன் தான் கொடுத்தாங்க. இப்ப தமிழ் குடிதாங்கியா இல்லையா அவர்? இப்ப சொல்லுங்க. தெருக்கள் தோறும் வீதிகள் தோறும் தமிழை தேடின்னு ஒரு பயணத்தை நடத்தினாரு. அதை அவர் குறிப்பிட்டு பேசுறாரு. அவருடைய ஏங்க அவரை தான் எல்லாத்தையும் ஏத்துக்கணும்னா அவர் பாமக போய் சேர்ந்திருக்கலாமேங்க. திருமாவளவன் அவர்கள் தான் எல்லாத்தையுமே சரியா இருக்கிறாருன்னா அவர் போய் விசிகால சேர்ந்திருக்கலாமேங்க. அங்கங்க சில சில முரண்பாடுகள் இருக்கும். ஆனாலும் அவரெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு தேவையானவங்க. அடங்கமறு அத்துமீறு திமிரு எழு திருப்பி அடிங்கிறது ஆதிக்கத்துக்கு எதிரான முழக்கம், சரிங்களா? சனாதனத்துக்கு எதிரான முழக்கம். அந்த முழக்கத்தை முன்வைக்கிறாரு அண்ணன் திருமா அப்படின்னு சொல்லும் போது அதை திருமாவளவன் எப்படி ரிசீவ் பண்றாரு? என் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய மரியாதைக்கு நன்றி. அட் the same time அவர் அதை சாதுரியமாக கையாளுகிறார், இதை அரசியல் உத்தியாக கையாளுகிறாருங்கிறார். அதுதான் அதுதான் அவருடைய கருத்து. அது உண்மையா கூட இருக்கலாம். சீமான் அவர்களுக்கு இது அரசியலுக்காக கூட சொல்லலாம். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, அவர் நல்லா பாத்தீங்கன்னா காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக இவங்க நாலு பேர் தான் எதிர்க்கிறாரே தவிர மற்ற யாரையுமே அவர் இது வரைக்கும் அவ்வளவு விகரசா அட்டாக் பண்ணதே கிடையாது. நல்லா உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா தெரியும். அவ்வளவு ஏமா போறீங்க? இப்ப அண்மையில நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியில சேர்ந்திருந்தாரு மரியாதைக்குரிய திரு ஜெகதீச பாண்டியன். அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் உறுப்பினர் தானே தவிர மற்றபடி அவர் ரத்தம் சத எல்லாம் விஜய் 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 இருந்துச்சு, கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த அண்ணன் பார்த்துக்கிட்டே இருந்தாரு வேல்முருகன் அண்ணன். தம்பி நீ தெரியாம இந்த டிவி கேக்கு வந்துட்ட, நீ இருக்க வேண்டிய டிவிக்கே அந்த டிவிக்கே, நீ தயவு செஞ்சு போயிரு, நீ என் மேடையும் என் கொள்கையுடைய கட்சியும் பாழ்படுத்தாதுன்னு அண்ணன் அனுப்பி வச்சுட்டாரு. இப்போ உண்மையான ஒரு டிவி கேக்கு போய் அங்க பிரஸ் மீட் கொடுக்கும்போது அங்க வாழ்வுரிமைங்கிறாரு தெரியாதனமா. பாவம் அதான் கஷ்டப்படுறாரு. ஒரு நிலைப்பான நிலையான தத்துவ கோட்பாடு புரிதல் கிடையாது. உன் அஜெண்டா என்ன? எல்லாருக்குமே இன்னைக்கு ஆன்டி சீமான் பேசணும், சீமான கடிச்சு கொதறணும், அதுக்கு என்ன வேணா பேசலாம். அதை பாருங்க, எனக்கு இவர் பேசுற எல்லாமே சரிங்க, இவர் பேசுற எல்லாமே தப்புங்கன்னு யாரையும் நான் பேச வரல. ஆனா அரசியல் ரீதியா நீங்க பேசும்போது உங்களுக்கு அதுல வந்து பாயிண்ட்ஸ் இருக்கணும், வேல்யூஸ் இருக்கணும். அந்த வேல்யூ இருந்தா டிஸ்கஷன் நடத்தலாம். இப்போ பெரியாரை என்னை கேட்டீங்கன்னா அவருடைய க கடைசி காலகட்டத்தில் அவர் சொன்ன தனித்தமிழ்நாடு கோரிக்கையை நான் ஏத்துக்கிறேன். அந்த மாதிரிலாம் ஒரு பல விதமான கோரிக்கை முன் வச்சு போராடினவர். அத்தோட தமிழரசனுடைய கோரிக்கையும் அந்த கோரிக்கையை ஒன்னா ஆச்சு அந்த காலகட்டத்துல. இவ்வளவு ஏங்க அவர் வந்து மொழி குறித்தான அவர் பார்வையில அவர் பெரியார் அல்ல அவர் சிறியாருன்னு விமர்சனம் பண்ணது அன்றைக்கே உண்மையான நம்முடைய தமிழ் தேசியத்தின் தந்தையாக போற்றப்படக்கூடிய பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்ன கருத்துங்க. மொழிக் கொள்கையில் பெரியார் பெரியார் அல்ல, அவர் சிறியார்னு விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா ஐயாவுக்கு மொழியை பத்தி தெரியல. அவர் மொழியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய இந்த புராண இதிகாச குப்பையெல்லாம் இருக்குன்ட்டார். ஏன்னா குப்பையை மட்டும் தான் அவர்கிட்ட போய் காமிச்சிருப்பாங்க. கூட இருந்த எல்லா பயிலும் அப்படிதான் இருந்திருக்காங்க. குப்பையை மட்டும் கொண்டு போய் காமிச்சு பாருங்க ஐயா குப்பை குப்பைன்னு பேசுவோம், குப்பைன்னு அவரு சொல்லிட்டு போயிருப்பார். அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு தெரிஞ்சதை வச்சு அவர் பேசிட்டாரு.
இவ்வளவு குறைகள் அவர்கள் மேல வச்சுக்கிட்டே வந்து இப்போ சீமான் அவர்களை திரள் நிதி வாங்கி பிழைக்கிறவர் தான் வந்து சீமான் அவர்கள், அப்படிப்பட்டவர் பெரியார் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, சீமானம் வந்து பெரியார்னு சீமானம் ஒத்துக்க மாட்டாரு. இன்னொன்னு வந்து இப்ப திரள் நிதி வாங்கி அவரு வந்து பிழைக்கிறாரு. சொல்றவர் என்ன நிதியை வாங்கி பிழைக்கிறாரு? என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒருத்தரை வந்து விமர்சனம் பண்றதுக்கு பாருங்களேன் என்னென்ன வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. திரள் நிதி, அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறது, இதெல்லாம் பண்றாங்க. சரி, நீங்க என்ன நிதியை வாங்கி பிழைக்கிறீங்க?
இல்ல பெரியாரே என்ன
உதய நிதியை வாங்கி பிழைக்கிறீங்களா? இன்ப நிதியை வாங்கி பிழைக்கிறீங்களா? என்ன நிதியை வாங்கி பிழைக்கிறீங்க? இதே வாயினா பல மேடைகள்ல போய் தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னா கருணாநிதி வீட்டுல தான் பிறக்க பிறக்க முடியும். ஏன்னா அங்கதான் கலாநிதி, அந்த நிதி, இந்த நிதி, எல்லா நிதியும் இருக்குன்னு பேசுனீங்க. அப்ப எந்த நிதியை வாங்கிட்டு பேசுனீங்க? இப்ப எந்த நிதியை வாங்கிட்டு பேசுறீங்க? அவருக்கு வந்து அவரை விட்டுருங்கம்மா, அவர் ஒரு திமுக காரரே கிடையாது, அவர் ஒரு பிழைப்புவாதி. இன்னைக்கு இந்த மேடை கிடைக்குதா, இந்த மேடையில பேசுவாரு. நாளைக்கு ஒரு மேடையில நீங்க எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தீங்கன்னா அவர் ஒரு அவர் ஒரு மினிமலிஸ்டிக் நாஞ்சில் சம்பத், அவ்வளவுதான். அப்ப நீங்க அவர் ரொம்ப ஐயோ கொள்கைவாதி, கொள்கை குன்றா நீங்க நினைக்க வேண்டாம். அவர் ஒரு மினிமலிஸ்டிக் நாஞ்சில் சம்பத். நாளைக்கு இன்னொரு நாள் சம்பத் தான் மாறுவார். நீங்க வேணா காலப்போக்கில் பாருங்களேன், கண்டிப்பா மாறுவார். இல்லைன்னா நேர்மையா போய் சேர்ந்துடணும். இப்ப எங்க மரியாதைக்குரிய அண்ணன் சுபவே அண்ணன் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உறுப்பினர் அட்டை வைத்துக் கொள்ளாத திமுக காரன்னு சொல்லுவாங்க. அதுல கூட ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்கு. நீங்க உறுப்பினர் அட்டையை வாங்கிட்டு திமுக காரனா இருங்க, அது ஏன் உங்களுக்கு இருக்க மனசு இல்ல? போய் திமுக நான் சேர்ந்துட்டேங்க, திமுகவோட உறுப்பினருங்க, திமுகவோட பேசணும்னு சொல்லிட்டு பேசுங்க. எதுக்கு இயக்குனர் எழுத்தாளர்லாம் எதுக்கு போட்டுக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு? சரி, அவர் திரள் நிதி திருடர்னு நீங்க சொல்றீங்க, நீங்க என்ன நிதியை வச்சு திருடுறீங்க?
சார், பெரியாரே என்ன பண்ணாரு? பெரியாரே மக்களுடைய பணத்துலதான் கார்லாம் வாங்கினாரு அப்படின்ற ஒரு வரலாறே இருக்கே, பேசப்படுதே.
மா, நான் நான் திரும்பியும் சொல்றேன், செயல்பாடு இப்ப இது பாத்தீங்களா, இப்ப நீங்க சொல்றீங்க அந்த கருத்து ஏன் இப்ப அதிகமா வருதுன்னா, இப்ப பெரியாரோட செயல்பாடுகளை ஒட்டி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப அடுத்து என்ன போயிட்டாங்கன்னா, பெரியார் எப்படி வாழ்ந்தாருன்னு பார்க்க போயிட்டாங்க. இப்ப பெரியாருடைய வாழ்க்கை நிலைப்பாடுகள் குறித்து பேசக்கூடிய சூழலுக்கு தள்ளுறது யாரு?
திமுக
பெரியார் வந்து இது என்ன உண்மைதான். என்னன்னா, பெரியார் கையெழுத்து வாங்கினா காசு கேட்பாரு.
கூட்டம் போட்டா காசு கேட்பாரு, எல்லாத்துக்கும் காசெல்லாம் கேட்டுதான் அவர் வாழ்ந்து இருக்கிறாரு. இத்தனைக்கும் ஒரு மிட்டா மிராசுதாரர் தான் வச்சுக்கோங்க, அவர் ஒரு பண்ணையார் தான். ஆனாலுமே அதெல்லாம் அவர் காசு தான் கேட்டாரு. அதுக்கு அவர் பல காரணங்கள் சொல்றாருன்னு வச்சுக்கோமே. இப்ப அவர் எக்ஸ்ட்ரீம் சைஸ் இவங்க என்ன போட்டாங்க, periyar வாவுசுக்கு ஐயாயிரம் கொடுத்தாங்கன்றாங்க. அதுக்கு டேட்டாவே இல்லை, அதுக்கான ப்ராப்பர் டேட்டாவே கிடையாதுன்றாங்க. இப்ப அந்த விமர்சனத்துக்குள்ள போறதுக்கான காரணம் யாரு? நீ எதிரில் இருக்கிறவன் திரள் நிதின்னு பேசிக்கிட்டு இருக்க. நீங்க என்ன சொல்லலாம், ஏங்க சீமான் பேசுறது தமிழ் தேசியமே இல்லைங்க, சீமான் வந்து தமிழ் தேசியம் வந்து போலி தமிழ் தேசியம் பேசுறாருங்க, அந்த பக்கம்லாம் இளைஞர்கள் போகாதீங்க, எங்க பக்கம் இருங்க, எங்க தாங்க நாங்க தாங்க கொள்கை குன்றா இருக்கோம்னு பேசினா பரவாயில்ல. தனி மனித தாக்குதல் இதே தான் விஜய் மேல பண்ணாங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் எங்க போறாரு, எங்க வராரு, யாரை கூட்டிட்டு போறாரு, யாரை கூட்டிட்டு வராலும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சோ அதல்ல விமர்சனங்கிறது. சோ விமர்சனத்தை வந்து நேர்மறையா வச்சுங்க, கருத்து ரீதியா விமர்சனம் பண்றீங்கன்னா அது ஒரு டிபேட்டுக்கும் டிஸ்கஷனுக்கும் வரும். அப்படி இல்லைன்னா திரள் நிதி இவர் வாங்குறாருன்னு சொல்லக்கூடியவங்க யாரோ அவங்க என்ன நிதியில வாழ்றாங்கன்னு சமூகத்துக்கு சொல்லிட்டு அப்புறம் வாழணும், பேசணும். நீங்க என்ன நிதியில வாழ்றீங்க, வாங்க உட்காருங்க வந்து பேசுவோம். நீ நான் இந்த நிதியில் வாழ்கிறேன், ஒரு மேடைக்கு இருபதாயிரம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுங்க. சொன்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது தெரியாம உண்மையில நீங்க துட்டு வாங்கிட்டு பேசுறீங்களா, இல்ல ஆஹ் கொள்கைக்காக பேசுறீங்களா, இல்ல கட்சிக்காக பேசுறீங்களா, எதுக்கு பேசுறீங்கன்னு தெரியலையே. அவங்க ஒரே அஜெண்டாங்க, திராவிடத்தை ஒழிக்கணும்னு பேசுறாங்க. சீமானோட அஜெண்டா ஒரே அஜெண்டா, ஆன்டி திராவிடம் ஆன்டி ஆரியம், நான் ரெண்டுத்தையும் ஒழிப்பேன்னு சொல்லி அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட அஜெண்டா புரியுது, உங்க அஜெண்டா சொல்லுங்க.
அதான் சுபவி வந்து சொல்லியிருக்காரே சார், அதாவது சீமான் அவர்கள் வந்து பிழைப்புக்காக அரசியல் நடத்துறாரு, காசுக்காக அரசியல் நடத்துறாரு, எங்களுக்கு அப்படி கிடையாது, அதுதான் எங்களுடைய அரசியல் தான் எங்களுடைய வாழ்க்கை லட்சியம் மூச்சு அப்படின்னு பேசியிருக்காரே சார்.
அதாங்க, அது வந்து அரசியல் ரீதியான விமர்சனம். அது ஒரு அரசியல் ரீதியான விமர்சனம். எங்க அவர் அரசியல் தப்பா இருக்குது, எங்க அரசியல் சரியா இருக்குன்னு அந்த அரசியல் ரீதியான விமர்சனத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா தனி மனித தாக்குதல் இருக்குல்ல, அது தேவையில்லாதது. ஏங்க அவர் பெரியாரை பத்தி அதில் அப்படி பேசியிருக்கிறாரு, periyar மொழி மொழி பத்தி அவர் பேசுறான்னு சொல்றாரு, மக்களே அவர் மொழி எப்படி பேசல, அவர் இந்த மாதிரி பேசினாருங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து அவர் இன்னொரு கூட ஒரு உடல் ஒரு உடல் மொழியை பயன்படுத்தி இருந்தார் karu palaniyappan. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
பாத்துட்டு இருக்காங்க.
இப்போ உங்க பேச்செல்லாம் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க?
உம்
நேத்து திமுக திமுக திட்டி பேசிவிட்டு, அப்புறம் பாமக மேடையில பேசிட்டு, அப்புறம் சீமான் மேடையில பேசிட்டு, இன்னைக்கு திமுக மேடையில பேசுற நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு கீழே இருக்க நினைக்க நினைக்க மாட்டாங்க.
கண்டிப்பா
அன்புமணிய வாய் இந்த வாய் புகழ்ந்துச்சா இல்லையா அன்புமணிய? அதே அன்புமணி தானே சாதி என்பது அழகான சொல்லுன்னு பேசினாரு, பேசினாரா இல்லையா? நீங்க வந்து திமுக விமர்சனம் பண்ணி பேசலையா இன்னைக்கு? அப்ப என்ன சொல்லணும்னா, அப்போ ஒரு ஒரு டிபேட் வச்சு, என்னங்க நான் இந்த மாதிரிலாம் கருத்துல இருந்தேங்க, நான் இவ்வளவு இடங்கள்ல இருந்திருக்கிறேங்க, இப்ப நான் மாறி இருக்கிறேங்க, கடைசியா நீங்க நான் இந்த பக்கம் வந்துட்டேங்க நான் சொல்லணும்ல. உங்களுக்கு கிடைச்சது ஊடக சொ சொகுசு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்சாங்கனால உட்காந்துட்டு பேசிட்டு இருக்க கூடாதுல்ல, பிடிச்ச மேல ஏற்க கூடாதுல்ல, யாரோட மேடையில ஏறுறீங்க நீங்க? அதெல்லாம் உங்க மேல விமர்சனம் வருமா வராதா? அதையும் புரிஞ்சுக்கிட்டு இயக்குனர் அவர்கள் பேசணும்.
கண்டிப்பா அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்து.